அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி எண்ணெயின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய நாள் மிகவும் முக்கியமான நாளுங்க, மிகவும் அற்புதமான நாளுன்னு கூட சொல்லலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா வியாழக்கிழமையில் வந்திருக்கக்கூடிய அஜா ஏகாதேசி. இது பார்த்திங்கன்னா துன்பங்கள் அனைத்தும் நீங்கி நல்ல ஒரு இன்பத்தை தரக்கூடிய நாள் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இன்றைய நாளில் நம்ம மகாலட்சுமி தாயாரையும் விஷ்ணு பகவானையும் வழிபடுவதின் மூலமாக ஏழு ஜென்மங்கள் செய்த பாவங்கள் தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் கிடையாதுங்க, புண்ணிய பலனும் கிடைக்கும், கேட்ட வரங்களை தரக்கூடியது இந்த அஜா ஏகாதேசி. அதனால் இந்த நாளில் நீங்கள் பூஜை பண்ண முடிந்தாலும் முடியாவிட்டாலும் இந்த ஒரு எளிய வழிபாடை மட்டும் நீங்கள் பண்ணிங்கன்னா போதுங்க, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அற்புத பலனை இது ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது அஜா ஏகாதேசி அப்படின்றது பார்த்திங்கன்னா அன்னதா ஏகாதேசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அன்னதா ஏகாதேசியில் நம்ம விரதம் இருந்து வழிபட்டால் நமக்கு இருக்கிற அனைத்து விதமான பாவங்கள் துன்பங்கள் இருந்த இடம் தெரியாமல் போகும். அது மட்டும் கிடையாதுங்க, முந்தைய பிறவியில் நம்ம ஏதாவது பாவம் செஞ்சுருப்போம், அதன் பயனாக தான் இந்த பிறவியில் நம்ம கஷ்டப்பட்டுட்ருக்கோம். அதனால் முந்தைய பிறவியில் செய்த பாவங்களை நீக்கி இழந்த அனைத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஏகாதேசி. இந்த நாளில் மகாலட்சுமி தாயாரையும் விஷ்ணு பகவானையும் நம்ம வந்து மனதார வந்து பிரார்த்தனை பண்ணும்போது நிச்சயம் நம்மளுக்கு கேட்ட வரங்களை கொடுப்பாங்க. நம்ம வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள் அனைத்தும் நீங்குங்க. இந்த அஜா ஏகாதேசி என்பது வருத்தத்தை நீக்கும் ஏகாதேசி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இன்னைக்கு நீங்கள் இந்த ஒரு எளிய வழிபாடை மட்டும் பண்ணுங்கள். இன்று அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை காலையில் அஞ்சு மணிக்கு இந்த அஜா ஏகாதேசி துவங்கி நாளைக்கு மறுநாள் பார்த்தீங்கன்னா அதாவது முப்பதாம் தேதி காலையில் நாலு முப்பத்தி எட்டோடு முடிவடைகிறது. இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி அன்று மகாவிஷ்ணுவுடன் சேர்ந்து மகாலட்சுமி தாயாரையும் நம்ம வழிபடும்போது செல்வ வளம், மகிழ்ச்சி, நிம்மதி, நல்ல ஒரு கோடீஸ்வர யோகம் அனைத்தும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு விசேஷமும் உண்டு. அதாவது இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரமும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்குரியது, மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதனால் திருவாதிரை நட்சத்திரமும் இன்னைக்கு இருக்குது, அஜா ஏகாதசியும் இருக்குது. இந்த இரண்டு தெய்வங்களையும் நம்ம வழிபடும் போது நிச்சயமாக பெருமாளின் அருளோட சிவனோட அருளும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இன்றைக்கு இந்த நாளை வந்து நீங்கள் தவற விட்டுடாதீங்க. அதாவது உங்களால் பூஜை பண்ண முடிந்தாலும் முடியாவிட்டாலும் நான் சொல்லக்கூடிய இந்த எளிய முறையை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். விரதம்லாம் இருக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. அதாவது சிலரால் விரதம் இருக்க முடியும், சில பேரால் விரதம் இருக்க முடியாது. இது போல் இருக்கிற நாட்கள் வந்து வருடத்தில் ஒரு முறை தான் வரும். அதனால் இதை நம்ம எந்த காரணத்தை கொண்டும் இதை விட்டுவிடக்கூடாதுங்க. அதாவது ஹரிச்சந்திரன் மகாராஜா இருக்கார் பாருங்க, அவரு இந்த விரதத்தை மேற்கொண்டு தான் தனது நாடு நகரம் செல்வம் அனைத்தையும் மீட்டார் அப்படின்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த நாளை நம்ம தவற விட்டுடக்கூடாது.
இன்றைக்கி நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலின்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே ஒரு சகோதரி அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்லியிருக்காங்க.
இந்த
சக்ஸஸ் ஸ்டோரியை பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்ததுங்கம்மா. அதாவது ஆர்த்தி அப்படின்ற சகோதரி அவங்களுடைய கணவர் ராஜ்குமார் வந்து குடியை விடணும் அப்படின்னு சொல்லி நம்ம கூட்டு பிரார்த்தனையில் சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணதின் மூலமாக அவர் வந்து குடியை வந்து விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்கம்மா. இதே போல் உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நம்ம சேனலில் கூட்டு பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கோம். இன்று வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாள். அதனால் இன்றைய நாளில் உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லுங்கள். அதாவது உங்கள் பேர், உங்களுடைய வேண்டுதலை மட்டும் சொல்லுங்கள். பேராகிராஃப் மாதிரி எழுத வேணாம். நிச்சயம் உங்களுக்காக நாங்கள் இன்று பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அதே போல் கவின் அப்படின்ற ஒரு குழந்தை வந்து ஆக்சிடெண்ட் ஆகி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கு. அதற்காக நீங்கள் பிரார்த்தனை பண்ண சொல்லி கமெண்ட்டில் போட்டிருந்தீங்க. அந்த கமெண்ட்டை பார்த்ததுக்கப்புறம் நாங்கள் கூட்டு பிரார்த்தனையை சொல்லி அனைவரும் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோங்கம்மா. கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக வரும். இந்த வீடியோ பார்க்குற அனைவருமே அந்த குழந்தைய நல்லபடியாக மீண்டு வீட்டுக்கு வரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்கம்மா. இன்று கூட்டு பிரார்த்தனைக்கான நேரம் பார்த்திங்கன்னா மாலை நேரத்தில் ஏழுலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே நாங்கள் அனைவருக்காகவும் பிரார்த்தனை பண்ணுவோம். இன்றைய வீடியோவில் யார் யாரெல்லாம் அவங்களுடைய பிரார்த்தனையை சொல்லியிருக்காங்களோ அவங்க அனைவருக்காகவும் வீடியோ பார்க்குறவங்க அனைவரும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்கம்மா. அதே போல் இன்றைய நாள் ரொம்ப ரொம்ப அரிதான நாள். ஏற்கனவே சொன்னது, அதாவது இழந்ததை மீட்கக்கூடிய அற்புதமான நாள். அது மட்டும் கிடையாதுங்க, செய்த பாவங்கள் ஏழு ஏழு ஜென்மத்தில் நம்ம செய்த பாவங்கள் தீரும். நம்ம வாழ்க்கையில் இருக்கிற தரித்திரம் கஷ்டங்கள் அனைத்தும் விலகி நல்ல ஒரு செல்வந்தராக செல்வ செழிப்போடு வாழக்கூடிய அற்புதமான வாய்ப்பை இந்த ஒரு ஏகாதேசி பெற்றுத்தரும். அதனால் உங்களால் இந்த ஏகாதேசி அன்று விரதம் இருந்தாலும் இருக்க முடியாவிட்டாலும் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பெருமாள் கோவில், மகாலட்சுமி தாயாருடைய கோவில் இருந்ததுன்னா அங்கே போய் துளசி மாலை சாற்றி வழிபடுங்க.
அன்று
அங்கே கொடுக்கக்கூடிய தீர்த்தத்தை இன்று நீங்கள் பெறும்போது நிச்சயமாக நம் செய்த பாவங்கள் தீரும். கோவிலுக்கு போக முடியலனாலும் நம்ம வீட்டில் இருக்கிற பெருமாள் படத்துக்கு இன்றைக்கி வந்து துளசி மாலை சாற்றி மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. அதே போல் வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் முழுவதும் நீங்கணும், நல்ல ஒரு அதிர்ஷ்டம் ஏற்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி ஏழு வாழைப்பழம் கொஞ்சம் வெல்லம் வந்து வாங்கிட்டு போய் பெருமாள் கோவிலில் வந்து அங்கே இருக்கிற ஐயர்கிட்ட நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. இப்படி செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் முழுவதும் நீங்கும். நீங்கள் செய்கிற தொழிலை நல்ல ஒரு வருமானத்தை பெருக்கி கொடுக்கும், தொழில் வளர்ச்சி அடையும், நல்ல ஒரு பணம் காசுக்கு தட்டுப்பாடு இல்லாமல் வருடம் முழுவதும் மகிழ்ச்சியாக வாழ இது உங்களுக்கு உதவி பண்ணும். நீங்கள் பூஜை பண்ணாலும் பூஜை பண்ண முடியாவிட்டாலும் சில பேர் நாங்கள் வேறு மதத்தில் இருக்கோம், நாங்கள் எப்படி இதெல்லாம் செய்கிறதுன்னு கேட்குறீங்க. தாராளமாக செய்யலாங்கம்மா. மகாலட்சுமி தாயாரை மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ சுத்தபத்தமான இடத்துல இருந்து கொண்டு இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். அதாவது இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூபா கொடுத்து இந்த காஞ்ச கொத்தமல்லி இருக்குது பாருங்கள், கொத்தமல்லி விதைகள் இருக்குது பாருங்கள், இதை வாங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக இதை வாங்கிட்டு வாங்க. இன்றைய நாள் அதாவது ஏகாதசி அன்று வியாழக்கிழமை அன்று நம்ம எப்படி வெள்ளிக்கிழமையில வந்து கல்லுப்பு வாங்குகிறோமோ அதே போல் வியாழக்கிழமை அன்று நம்ம இந்த காஞ்ச கொத்தமல்லியை வாங்கிட்டு வரும்போது சகல செல்வங்களும் நம்ம இல்லம் தேடி வருங்க. மகாலட்சுமி விஷ்ணு பகவானுடைய ஆசீர்வாதம் கிடைக்குங்க.
இது பார்த்தீங்கன்னா தங்கத்திற்கு நிகரான ஒரு பொருள். தங்கத்தையும் பொன் பொருளையும் ஈர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு சக்தி இந்த கொத்தமல்லிக்கு உண்டு. அதனால் இன்று பார்த்தீங்கன்னா இரவுக்குள்ளே நீங்கள் எப்பொழுது வேண்டுமென்றாலும் பத்து ரூபாய்க்கு இன்று கொத்தமல்லியை வாங்கிட்டு வந்துடுங்க. இப்படி வாங்கிட்டு வந்து பூஜை ரூமில் ஒரு விளக்கேற்றி வச்சுக்கோங்க. எல்லார் வீட்லையுமே இந்த வாழை நாரால் செய்யப்பட்ட தொன்னைகள் இருக்கும், கடையில் கூட கிடைக்கும். அது கிடைச்சுன்னா ரொம்ப விசேஷங்க. அதில் வச்சிங்கன்னா நல்ல ஒரு மாற்றத்தை கண்கூடாக பார்க்கலாம். சப்போஸ் அது கிடைக்காத பட்சத்தில் மண் பவுலு இல்லைன்னா வந்து கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. கிளாஸாக இருந்தால் கூட பரவாயில்ல, எடுத்துக்கோங்க. எச்சில் படாத இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் வாங்கிட்டு வந்திருக்கிற கொத்தமல்லி, அதாவது வர கொத்தமல்லி இருக்குது பாருங்கள், அது எல்லாத்தையுமே அதில் போட்டு நிரப்பிடுங்க. நிரப்பிட்டு மூணு ஒரு ரூபாய் காயினை எடுத்து நல்லா தண்ணீரில் வாஷ் பண்ணி அதை தொடச்சிட்டு அதில் அந்த ஒன்று அப்படின்னு போட்டிருக்க பாருங்கள், அந்த இடத்துல ஸ்ட்ரீம் அப்படின்னு மந்திரத்தை ஸ்கெட்ச் பெண்ணால் எழுதிக்கோங்க. ரெட் கலர் இல்லைன்னா க்ரீன் கலர் பெண்ணால் நீங்கள் ஸ்ட்ரீம் அப்படின்னு மூணு ஒரு ரூபாய் காயின்லையுமே எழுதி இந்த கொத்தமல்லி விதைக்குள்ளே வச்சுடுங்க. இப்படி வச்சுட்டு மேலே கொத்தமல்லியால் மூடிடுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு நம்பர் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருடைய அற்புதமான பீஜ மந்திரங்களின் கலவை தான் ஏஞ்சல்ஸ் நம்பர். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான பணத்தையும் செல்வத்தையும் தன தானியம் அனைத்தையும் இழுத்து வந்து தரக்கூடிய அற்புதமான ஒரு வசீகரமான ஒரு எண். இதை வந்து இன்றைய நாளை நீங்கள் எழுதி வைக்கும்போது நிச்சயம் நல்ல மாற்றத்தை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் ரெட் கலர் பேனால் இப்போ ஸ்க்ரீனில் எப்படி தெரியுதோ இந்த நம்பரை எழுதிக்கோங்க. இதை நீங்கள் எப்படி கூட்டினாலும் பதினஞ்சு வரும். பதினஞ்சு ப்ளஸ் பண்ணிங்கன்னா ஆறு. சுக்கிர பகவானுக்குரிய அற்புதமான எண், மகாலட்சுமிக்குரிய ராசியான அதாவது வசீகர எண் கூட சொல்லலாம். இந்த நம்பரை நீங்கள் எப்படி கூட்டினாலும் ஆறு வரும். அதனால் இந்த ஒரு எந்திரத்தை நீங்கள் பெண்ணால் வரைஞ்சி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த பேப்பரை திருப்பி இந்த சிம்பிள் இருக்க பாருங்கள், இதுவும் பார்த்திங்கன்னா பணத்தை காந்தம் போல் இழுத்து வந்து தரக்கூடிய அற்புதமான ஒரு சிம்பிள். இதையுமே நீங்கள் அந்த பேப்பருக்கு பின்னாடி வரைஞ்சிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு தேவைப்படுதுன்னா கூட நீங்கள் அந்த எந்திரம் எழுதிருக்கீங்க பாருங்கள், அதுக்கு கீழே உங்களுக்கு எவ்வளோ பணம் தேவையோ அது கூட நீங்கள் எழுதிக்கலாம். அப்படி எழுதிட்டு அந்த பேப்பரை திருப்பி இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இந்த சிம்பிள் சிகிள் சிம்பிளை நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இதுவுமே பணத்தை அபரிவிதமாக பெற்றுத்தரக்கூடியது. வருடம் முழுவதும் பணம் உங்களை தேடி வரும். அதனால் இப்படி எழுதிட்டீங்க பாருங்கள். இந்த பேப்பரை நாலாக மடித்து நீங்கள் காயின் வச்சுருக்கீங்க பாருங்கள் கொத்தமல்லிக்குள்ளே, அது கூடவே இந்த பேப்பரையும் வச்சு அதுக்கு மேலே கொத்தமல்லியால் மூடிடுங்க. அந்த கொத்தமல்லி மேலே உங்களுடைய வலது கையை வச்சு ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நம, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நம அப்படின்னு ஒரு ஒம்பது முறை சொல்லிட்டு மனதார பிரார்த்தனை உங்களுக்கு என்னென்ன வேணுமோ பிரார்த்தனை பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க. இது அப்படியே பூஜை ரூம்லேயே இருக்கட்டும். மறுநாள் வெள்ளிக்கிழமை காலையில் ஏந்திரிச்சு குளித்து முடிச்சுட்டு அந்த கொத்தமல்லி அதில் இருக்கிற மூணு ரூபாய் காயின்னு அந்த பேப்பர் இருக்க பாருங்கள், அதை வந்து நீங்கள் பணம் காசு வைக்கிற இடத்துலையும் வைக்கலாம், கல்லாப்பேட்டிலையுமே இதை நீங்கள் வைக்கும்போது நிச்சயமாக இருபத்தி நாலு மணி நேரமும் பணம் உங்களை தேடி வரும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு அடித்து கொண்டே இருக்குங்க. பண வரவில் அதிரடி மாற்றம் ஏற்படும். அதாவது கட்டுக்கடங்காத பணம் கூட உங்களை தேடி வரும். சப்போஸ் உங்களால் பூஜை ரூமுக்கு போக முடியாத சூழ்நிலையில் இருந்தால் நீங்கள் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இதை வந்து நீங்கள் பூஜை ரூமில் வைக்காமல் உங்கள் வீட்டில் வடக்கு பக்கம் பார்த்த திசையில் வச்சுடுங்க. மறுநாள் வெள்ளிக்கிழமை எடுத்து உங்களுடைய கேஷ் பாக்ஸ் இல்லைன்னா கல்லாப்பெட்டியில் வைங்க. உங்களுடைய பர்ஸ்லேயும் வச்சுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு மூணு தேவைப்பட்டதுனாலும் இந்த பேப்பரில் மூணு இது போல் எழுதி ஒன்று கேஷ் பாக்ஸில், ஒன்று பர்ஸில், ஒன்று வந்து நீங்கள் கல்லாப்பெட்டிலையும் வைக்கலாம். இந்த கொத்தமல்லியை அடிக்கடி மாற்றணும்னு அவசியம் கிடையாதுங்க. ஒரு மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் அதை வந்து ஓடுற தண்ணியில் விட்டுடுங்க. எப்பொழுதுமே இந்த பேப்பரை வச்சுக்கோங்க. இந்த பேப்பர் கசங்கிடுச்சுன்னா இதே போல் வேறு ரெடி பண்ணி இதே மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.